Guys, இன்றைக்கி நம்ம புதுசாக ஃப்ரீ ஃபயரில் வந்திருக்கிற யூஓ கன்லாம் ஒன்றாவது நமக்கு லாங் ரேஞ்சில் ஒரு கன்று கூட இல்லை. ஏதாவது ஒன்று கிடைச்சாலும் சந்தோஷம் தான் அப்படின்னு நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். நம்மகிட்ட கிட்டத்தட்ட இருக்கிறது ஸ்டார்டிங்கில் 300 டைமண்ட் தான். அதுக்கப்புறம் எவ்வளோ டைமண்ட் ஆகுதுன்னு தெரியல. ஆல்ரெடி நம்மகிட்ட கோபுர ஸ்கின் வேறு இருக்குது. தயவுசெய்து அந்த இன்னொரு எம்பி பாட்டி, ஒரு யூஓ எம்பி பாட்டி இருக்குல்ல, அதை மட்டும் கொடுக்காம இருந்தால் எனக்கு அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. சரி, தயவுசெய்து வாங்க ஸ்பின் பண்ண ஆரம்பிக்கலாம். எப்படி போகுதுன்னு தெரியல, எவ்வளோ டைமண்ட் வேறு செலவாக போகுதுன்னு தெரியல. என்கிட்ட வேறு காசு வேறு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நான் ஆல்ரெடி கோபுர ஸ்கின்லாம் வச்சிருக்கேன். சரி, ஸ்டார்டிங்கில் டக்குன்னு ஒரு 200 ஸ்பின்னை போடுவோம் அப்படின்னு ஒரு 300 டைமண்ட் இது போட்டு விட்டேன். சரி, எதனா ஒன்று கொடுத்துருவானுங்களா அப்படின்னு நானும் சந்தோஷத்தை ஆர்வத்தில் நானும் பார்த்துட்டு இருந்தேன். டே கரீனா எதனா ஒன்று கொடுங்கடா அப்படி இப்படின்னு பார்த்தேன். எதோ கொடுத்தானுங்க, என்ன கொடுக்குறானுங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. டக்குன்னு பார்த்தா டே உனக்கு வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு ஒரு 100 டைமண்ட் இருந்துச்சு. சரி, ஒன்று ஒன்றா 20 20 ஸ்பின் பண்ணலாம் அப்படின்னு டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்பயே ஏதாவது கொடுப்பாங்களான்னு பார்த்தா ஒன்றுத்துக்கு ஒர்த்தப்புள்ளாதுன்னு தான் கொடுக்குறானுங்க. அந்த பாக்ஸ் கொடுத்தா கூட எதனா ஒன்று ஒர்க் ஆகும், அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. இது ஒன்றுத்துக்குமே டோக்கன், இந்த டோக்கன் இதுக்குன்ற அளவுக்கு வேஸ்ட்டான ஒரு ஈவெண்ட்னே சொல்லலாம். நானும் சுற்றுற கிட்டத்தட்ட 300 டைமண்ட் காலியாக போகுது. என்னடா டே எதனா ஒன்று கொடுங்கடா அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. எவனுமே ஒன்று கூட தர மாட்டேங்கிறாங்க. சரி, 40 டைமண்ட் இருக்குது, இந்த 40 டைமில் ஏதாவது ஒன்றாவது கிடைக்குமா அப்படின்னு நானும் ஆர்வத்தோடு பார்த்துட்டு இருப்பேன். 20 டைமண்ட் சுற்றினேன். சரி, விழுமா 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 விழுமான்னு பார்த்தா கடைசியில் இந்த மஞ்சள் கலர் டோக்கனை கொடுத்து என்னை ஏமாற்றி விட்டானுங்க. டே என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. கடைசி 20 டைமண்ட் தான் இருக்குது, 20 டைமண்ட் தான். இந்த 20 டைமில் எதனா விழுமா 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 நானும் எட்டி எட்டி பார்க்குறேன். டேய் வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை ராஜா, ஃபோன் பேரை கொடுத்து விட்டு என்னை அசிங்கத்தை எடுக்கிறானுங்க. டி என்ன காய்ஸ், எப்படியோட இந்த ஒரு கண்ணாவது நம்ம எடுக்காமல் போனால் அசிங்கம் அப்படின்றது அளவுக்கு இந்த வீடியோ போடுறதே அசிங்கம் அப்படின்னு டக்குன்னு டாப் அப் பண்ண ஆரம்பிச்சிடும். சரி, டாப் அப் பண்ணிட்டு எவ்வளோ டாப் அப் பண்ணேன்னா ஒரு 300 டைம் தான் பண்ணேன். சரி, 300 டைமில் இதில் ஏதோ ஒன்று கொடுப்பாங்களா அப்படின்னு நானும் ஆர்வத்தோடு பார்த்துட்டு இருப்பேன். எவனாவது ஒன்றாவது கொடுக்குதா, இந்த டைமண்டுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தானே தெரியும். காசு மறக்காம இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள், என்னோட கஷ்டத்துக்காக ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் அப்படின்னு நான் ஒரு தூக்க கலக்கத்தில் இதில் ஒரு 20 டைமண்ட் சுற்றிடுவேன். டேய் என்னடா இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்ற அளவுக்கு எனக்கே சோகமாக ஆயிடுச்சுங்க. டக்குன்னு மாற்றிட்டு சரி இதில் ஒரு 20 20 சுற்றலாம், ஏதோ ஒன்று கிடைக்குமா அப்படின்னு பார்க்கட்டும். ஃபஸ்ட்டு ஒரு 20 சுற்றுவேன். வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ட்டான். எனக்கு எம்பி பாட்டி மட்டும் விழாமல் இருக்கணுங்க. அதுதாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எம்பி பாட்டி மட்டும் விழாமல் இருந்தால் எனக்கு அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. மற்றபடி எந்த கண்ணெலாம் விடலாம், எனக்கு தாம்சன் கூட விழலாம், ஸ்கேர் கூட விழலாம், ஆனால் எம்பி பாட்டி மட்டும் விழக்கூடாது. டேய் டேய் என்னடா இது, டேய் அடா பாவிகளா, டேய் நான் இவ்வளோ நேரம் கத்தி கதறி பேசுனது இந்த எம்பி பாட்டி விழக்கூடாதுன்னு தான்டா. டேய் என்னங்க பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க போங்க. ஆனால் இதில் என்ன சந்தோஷம்னா இந்த 300 டைமண்ட் காலியாக 250 டைமண்ட் இருக்குது மொத்தமே. கிட்டத்தட்ட என்ன ஒரு மேக்ஸிமம் அதில் ஒரு 300 செலவு பண்ணேன், இதில் ஒரு 20 இப்போ 2 20 3 20 சுற்றினேன். 380 டைமண்டில் கொடுத்துட்டானுங்கன்னு நினைக்கிறேன். டேய் நான் கேட்ட கன்று எது, நீ கொடுக்குற கன்று எது, என்னடா இப்படி பண்ணுற அப்படின்ற அளவுக்கு தான் எனக்கே இருக்குது. எனக்கு லாங் ரேஞ்சில் சரியாக கன்னே இல்லை, யூவே கன்னில் எதனா ஒரு லாங் ரேஞ்சு கன்னில் கொடுப்பானுங்களா அப்படின்னு நானும் ஆசைப்பட்டா கடைசியில் இந்த எம்பி பாட்டி கொடுத்து தொலைச்சிட்டானுங்க. ஆல்ரெடி என்கிட்ட இப்போ பன்னி எம்பி பாட்டி இருக்குது, கோபுரோ இருக்குது, அது இல்லாமல் ஆல்ரெடி நிறைய ஸ்கின்னு வேறு இருக்குது.
அதெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் இந்த ஸ்கின்னை வச்சு நான் எத்தனை ஸ்கின் தான் யூஸ் பண்ணுறது? ஒரு மனுஷன் ஒரு ஸ்கின் தான் யூஸ் பண்ணுவான், இத்தனை ஸ்கின் யூஸ் பண்ணுறது அப்படின்னு இந்த இடத்துல சரி லெவலப் பண்ணலாம் இதுக்கு மேலே அப்படின்னு லெவலப் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். சரி டக்குன்னு அப்படி டக்கு டக்குன்னு சரி பார்த்தேன், 113 டோக்கன் இருந்துச்சு, அதில் ஒரு 16 இருந்துச்சு. டக்குன்னு ஒரு ரெண்டாவது லெவல் போட்டு விடுவோம், என்ன தான் ஆயிரப்போகுது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுப்போம், ரெண்டாவது லெவல் கூட போடலாம் எப்படி அப்படின்னு ரெண்டாவது லெவல் போட்டேன். ஒரு மாதிரியாக இருந்தது, நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. சரி இன்னும் மூணாவது லெவல் போடுறதுக்கு எவ்வளோ இதுடான்னு பார்த்தா ஒரு 60 டோக்கனு. சரி டக்குன்னு அதையும் போட்டு விட்டேன். சரி நாலாவது லெவலுக்கு, சரி நாலாவது லெவல் தான் போடலாம் அப்படின்னு பார்த்தேன். எவ்வளோ டைமண்டாக கேட்குறான் அப்படின்னு பார்த்தா 710 டைமண்ட் கேட்குறானுங்க. டே என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஆல்ரெடி என்கிட்ட 250 டைமண்ட் அதில் ஒரு மிச்சம் இருந்தது. சரி அதையும் போட்டு விடுவோம், நம்மக்கிட்ட இருந்தால் சுத்தமாக செலவாயிடும். அதையும் போட்டு விட்டு சும்மா நம்ம இந்த கண்ணுக்கு ஏதோ ஒன்று அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பாக எடுத்துடலாம் அப்படின்னு நானும் அதையும் போட்டு விட்டேன். அதையும் போட்டு விட்டு என் சொத்தை அழிச்சிட்டானுங்க விடுங்க, என்னடா இவ்வளோ கம்மி டைமில் கிடச்சிருக்கு உனக்கு இவ்வளோ புலம்பு புலம்பு புலம்புறியாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னங்க பண்ணுறது, காசு நம்மளுடைய காசாச்சு. கேஷ் உங்களுக்கு எவ்வளோ டைமில் விழுந்துருக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேஷ் நம்ம கில்டுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கில்டு நம்பர் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன், வந்து செக் பண்ணி ரிக்வஸ்ட் கொடுங்க, உடனே அப்செட் பண்ணுவேன். உங்கள் பேர் என்னன்னு சொன்னால் தான் நான் அங்கே அப்செட் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் இந்தமாரி வீடியோ பார்த்து எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்புறேன். Love you love you love you guys. சந்தோஷமாக இருங்க, எல்லோரும் சந்தோஷமாக இருங்க.